சீர்காழி நகர் பகுதியில் கைவிடப்பட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் அலுவலர் குடியிருப்புகள் சமூக விரோதிகள் கூடாரமாய் மாறிய தெருவில் இயங்கும் இரண்டு அரசு பள்ளி மாணவியர் விடுதிகள் பழைய கட்டிடங்களை இடித்து அகற்ற கோரிக்கை வலுத்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட சீர்காழி நகரின் பிரதான பகுதியில் உள்ள திருவள்ளூர் நகரில் நீதிபதி இல்லம், வருவாய்த்துறை அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம், வட்டாட்சியர் முகாம் அலுவலகம் மற்றும் அரசு அலுவலர்கள் குடியிருப்பு அமைந்துள்ளது. முக்கியத்துவம் வாய்ந்த தெருவில் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளி மாணவிகள் விடுதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை பள்ளி மாணவியர் விடுதியும் இயங்கி வருகிறது. ஒருங்கிணைந்த நீதிமன்றம் புதிதாக அமைக்கப்பட்டதால் நீதிபதிகள் குடியிருப்பும் அங்கே மாற்றப்பட்டது. வருவாய்த்துறை சார்ந்த அலுவலக கட்டிடங்கள் பழுதடைந்ததால் அவையும் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டது. அதேபோல் அலுவலர்களுக்கான இரு குடியிருப்புகள் மட்டுமே பயன்பாட்டில் உள்ள நிலையில் மற்றவை பயன்பாடு இல்லாமல் கைவிடப்பட்டது. பள்ளி மாணவிகளின் இரண்டு விடுதிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகளுடன் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் பயன்பாடு அற்று கைவிடப்பட்ட பழுதடைந்த கட்டிடங்கள் தற்போது சமூக விரோதிகள் கூடாரமாக மாறியுள்ளது. மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு வரை மது அருந்தும் கூடாரமாக இப்பகுதி உள்ளதால் விடுதி மாணவிகள் மற்றும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் இச்சாலையை கடக்கவே அச்சம் நிலையுள்ளது. சுற்றுச்சுவரின்றியும் புதர்மண்டி காட்சியளிக்கும் கட்டிடங்கள் இரவு நேரத்தில் காண்போரை அச்சமடைய வைக்கிறது. நகரின் பிரதான பகுதியில் பள்ளி மாணவிகள் மற்றும் குடியிருப்பு வாசிகளுக்கு அச்சுறுத்தலாகவும் சமூக விரோதிகள் கூடாரமாகவும் விளங்கும் பயனற்ற அரசு கட்டிடங்கள் மற்றும் அலுவலர் குடியிருப்புகளை இடித்து அகற்றவும் இரவு நேரங்களில் காவல்துறை ரோந்து பணியை பலப்படுத்தும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.